எல்லாரும் சாதாரணமா 6 அடி இருப்போமா? ஆனா இங்க 12 அடியில ஒருத்தர் வரப்போறார். சமீபத்தில் பல வெளிநாடுகளுக்கு சென்று, அதாவது கனடா, சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரி பல வெளிநாடுகளுக்கு சென்று நமது தமிழகத்தின் கலாச்சாரத்தின் அடையாளமான நடனங்களை நிகழ்ச்சி நடத்தி நமது தமிழகத்திற்கு பெயர் பெற்றுக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி டிஜே பாய் சலங்கை நாதம் கலைக்குழுவின் மரக்கால் ஆட்ட கலைஞர் ஆகாஷ் அவர்கள் உங்களை சந்திக்க வருகிறார். Ready sound.
இது இந்த மண்ணோட கலை, இதை எவனாலும் அழிக்க முடியாது. இந்த மண்ணுல கடைசி விவசாயி ஒருத்தர் உயிரோட இருந்தானா அவன் கூட விடிய விடிய எங்களை ஆட சொல்லி பார்த்துட்டு இருப்பான்.
யாரே நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ளே, ஏ அத்தே மவ ரத்தினமே ஆதரவு சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே. ஒய்யார நட நடந்து, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள, அடி ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள, என் அத்தை என் அத்தை என் அத்தை மவரத்தினமே ஆதரவு சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே. என் அத்தை மவரத்தினமே ஆதரவு சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே. அடி ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ளே. ஆமா, அடி வாழ கனி கரும்பே, வாழ கனி கரும்பே, வலது கை சக்கரையே. அடி வாழ கனி கரும்பே, வலது கை சக்கரையே. அடி ஏழோ அடி ஏழோ அடி ஏழோ கிராம்பே ஒண்ணு என்ன சொல்லி கூப்பிடுவேனா, என்ன சொல்லி கூப்பிடுவேன். அடி ஏழோ கிராம்பே ஒண்ணு நான் என்ன சொல்லி கூப்பிடுவேனா, என்ன சொல்லி கூப்பிடுவேன். அடி ஒய்யார நட நடந்து, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற உள்ள.
ஒரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காரோரோலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா. ஒரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காதோரோலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா. என்ன ஓல கீத்து நீ சீரகச்சம்பா நாத்து, நந்தவன காத்து உன் நடைய கொஞ்சம் மாத்து. ஒரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் குத்தம்மா, உன் காதோரோலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி மொத்தம்மா.
ஏமாட்டு வாழ புடிச்சி மாட கோளம் கடந்து தாமர பூ பறிச்சு தந்தேன் ஐயா எம்மச்சினிக்கு. ஆமஞ்சி வீரட்டுக்குள்ள மயில காள அடக்கி தங்க சேயின் எடுத்து தந்தேன் ஐயா என் தங்கத்துக்கு. ஏன் ஆனந்திக்கு புடிக்கு முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே ஆதியில புடிச்ச கிளி பாதியிலே பறந்துருச்சே ஏன் பச்சை கிளி, அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி நாள செத்த கிளி.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க,
எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானும் நான் தூவங்க.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோம் தேவதைய காணோமே.
அண்ணன் ஞான சுந்தரிய ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, பாதியில பறந்துட்டு ஏ ரத்தினமே கண்ணம்மா.
உட்காரு உட்காரு, கீழே உட்காருப்பா, உட்காரு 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 உட்காரு, உட்காருங்க உட்காருங்க. ஏய் தம்பி டேய் உட்காருடா, உட்கார உட்கார, கீழே உட்காரு, கீழே உட்காரு,
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே, பாதியில பறந்து ரத்தினமே கண்ணம்மா.
உட்கார உட்கார, ஏய் உட்காருப்பா உட்காருப்பா.
அலால கண்டா அலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
வணக்கம்ங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
வணக்கம்ங்க.
என் காலுக்கு சலங்கையிட்ட,
என் காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், நீ இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையாது நிக்காது ஒரு போதும். மழைக்காகத்தான் மேகம், அட கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும். மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு. மகனேவா, மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காத்துக்கு ஓய்வதேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனா இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே.